உங்களுக்கு குக்கரில் வந்து விசில் வர மாட்டேக்கி, ஒரே கீழே காற்று போகுதுன்னா என்ன செய்யணுன்னா, இந்த ரப்பர் இருக்குல்ல, இந்த ரப்பரை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இதையே நல்லா நனைச்சிக்கோங்க ஃபுல்லாக. நனைச்சிட்டு இந்த ரப்பரை அதில் போடுங்க. ஈரமாக தான் இருக்கணும், ட்ரையாக இருந்துச்சுன்னா நனைச்சிக்கோங்க. நல்லா நனைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் லாக் பண்ணி வச்சா வச்சிங்கன்னா ரெடி, குக்கர் விசில் வந்துடும். வராதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இதிலேருந்து ஏர் போகும், அப்புறம் ரொம்ப நேரம் ஆகியும் வரவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.